இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். 1 தீமோத்தேயு 1:12. கற்பனையான ஒரு சம்பவம் ஒன்று உண்டு. தேவன் இந்த உலகத்தை படைத்த போது உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு தூதனை பாதுகாக்கும்படி நியமித்தார். மனிதனுக்கு, கடல்வாழ் ஜீவராசிகளுக்கு, காட்டில் வாழும் மிருகங்களுக்கு, பறவைகளுக்கு, பூக்களுக்கு, மரங்களுக்கு என்று எல்லாவற்றுக்கும் ஒரு தூதனை காக்கும்படியாக நியமித்தார். அப்போது புல்லை பாதுகாக்கும்படி அதற்கும் ஒரு தூதனை நியமித்தார். ஆனால் அந்த தூதன் அதில் விருப்பப்படவில்லை. இதை பாதுகாக்க நான் என்ன செய்வது? அது தானாகவே வளர்ந்து பெருகும். இதை பாதுகாக்க நான் ஒன்றும் செய்ய போவது இல்லை என்று புறக்கணித்து விட்டு ஒன்றும் செய்யாமல் அந்த தூதன் சென்று விட்டான். காலங்கள் மாறின போது புல் காய்ந்து போனது. புல் காய்ந்து அதன் மேல் பனித்துளிகள் நிற்காத காரணத்தினால் நாட்டில் வாழும் பசுக்கள், மாடுகள், ஆடுகள், காட்டில் வாழும் மான்கள் போன்றவை புல் இல்லாமல் பசியால் வாடின. தேவன் அந்த தூதனை நோக்கி, நான் உனக்கு கொடுத்த வேலை சிறியதா பெரியதா? பார், நீ பாதுகாக்காததால் புல் இல்லாமல் உயிரினங்கள் தவிப்பதை, இதில் உனக்கு சந்தோஷமா என்று கேட்டார். அப்போதுதான் தன் தவறை உணர்ந்த தூதன் தேவனிடம் மன்னிப்பு கேட்டு தன் சிறிய வேலையிலும் எத்தனை அரிய காரியங்கள் உண்டு என்பதை உணர்ந்து தன் வேலையை செய்ய துவங்கினான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நமக்கும் ஆலயத்தில் சிறிய வேலைதான் கொடுக்கப்பட்டிருக்கலாம். அல்லது நாம் வேலை செய்யும் இடங்களில் நம்மோடு வேலை செய்பவர்களை விட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பொறுப்பு சிறியதாக இருக்கலாம். நான் படித்த படிப்பு என்ன? என்னுடைய அறிவு என்ன? என் அந்தஸ்து என்ன? என் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? நான் போய் இதை எப்படி செய்ய முடியும் என்று நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை தட்டி கழிக்காமல் நம்மை நம்பி கொடுக்கப்பட்ட பொறுப்பை உண்மையோடும் நேர்மையோடும் செய்ய வேண்டும். அதை காணும் தேவன் நாம் கொஞ்சத்தில் உண்மையாயிருப்பதை கண்டு நம்மை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். ஆனால் நாம் நம் உள்ளத்தில் இது என்ன வேலை என்று வேண்டா வெறுப்பாக இருப்போம் என்றால் அதையும் தேவன் காண்பார். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு. கர்த்தர் ஒருவரே. இவைகளையெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார் என்று வேதம் கூறுகிறது.
ஆவியானவரே நமக்கு பகிர்ந்து கொடுக்கின்ற வரங்களிலும் ஊழியங்களிலும் உண்மையாக இருப்போம். ஆரம்பத்தில் உண்மையாக இருந்த பலர் அதிநிமித்தமாக கர்த்தர் உயர்த்தும் போது பெருமையின் நிமித்தமாக விழுந்து போயிருக்கிறார்கள். கர்த்தர் நம்மை உயர்த்தும் போது நாம் நம்மை அதிகமாக தாழ்த்துவோம் என்றால் இன்னும் அதிகமாக உயர்த்தப்படுவோம். கனி கொடுக்கிறவர்கள் என்று ஆவியானவர் நம்மை நம்பி கொடுத்திருக்கும் வேலையில் பொறுப்பில் உண்மையோடு இருப்போம். கர்த்தர் பார்க்கிறார் என்கிற உணர்வோடு செய்வோம். இந்த சிறிய பொறுப்புதானா என்றோ சிறிய வேலைதானா என்றோ முறுமுறுப்போடு செய்யாமல் நம்மால் இயன்ற அளவு சிறப்பாக செய்வோம். தேவன் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதித்து ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களில் அப்பா உண்மையோடு கர்த்தாவே உத்தரவாதத்தோடு செயல்படக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. கர்த்தருடைய வேலையை அசதியாய் எல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா. ஆண்டவரே துரிதமாய் சீக்கிரமாய் செய்ய வேண்டிய ஊழிய காரியங்களை செய்வதற்கு என் தேவன் நீரப்பா பலத்தை கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திர. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொன்னபடி அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே நீர் உண்மையுள்ளவன் என்று எண்ணி கொடுத்த ஊழியத்தை கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா ஆண்டவரே ஸ்தோத்திர சிறப்பாக செய்வதற்கு என் தேவன் நல்ல கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.